வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய காரில் வந்து வந்திருந்தார், டாக்ஸி ஆர்டர் பண்ணி. சரி, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் இதில் நிறைய விஷயங்கள், நிறைய இந்த டாக்ஸி டிரைவர்மார் செய்கின்ற முறைகேடான விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே அது பொருந்தும். எங்களோட தமிழ் சகோதரர்கள் நிறைய பேர் இப்போ தமிழ் இப்போ சகோதரர்கள் வந்து ஊபர், போல்ட் அப்படின்ற இங்கே ஃப்ரான்ஸ் இருக்கின்ற டாக்ஸிகளில் இரவுகள் நேரங்களில் சரி பகல் நேரங்களில் சரி போகிறீர்கள். அதே மாதிரி எங்களுடைய பெண்கள் கூட நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண வீட்டுக்கு போகின்ற பொழுது அல்லது வந்து ஒரு சாமத்திய வீட்டுக்கு அல்லது ஒரு அலுவலகத்துக்கு போகின்ற பொழுது டாக்ஸியில் வரார்கள். இங்கே வந்து இதுக்குள்ள ஒரு சகோதரர் சொன்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம் மிக கவலையாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் ஊபரோ போல்ட்டோ அல்லது வந்து நீங்கள் டாக்ஸி பிடிக்கிறீங்களா இருந்தால் அவதானமாக இருங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் ஃப்ரான்ஸில் செய்கின்ற இந்த திருட்டு வேலையை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்படியான திருட்டு வேலை டாக்ஸியில் செய்ய இயலாது. அது அவர்கள் எப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஒரு ச தமிழ் சகோதரர் வந்து என்னோட பயணிக்கின்ற பொழுது சொன்ன விஷயம் தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இப்போ பிஸி லைஃப், எல்லாருமே இப்போ கார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் இல்லை, காரை விட டாக்ஸியில் போகிறது வந்து ஈஸியாக இருக்குது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ டிக்கெட், அதாவது ரெயினுடைய டிக்கெட்டினுடைய விலை கூடவாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக நாலு பேர் போகின்ற பொழுது, நாலு பேர் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு போகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபான டிக்கெட் பார்த்தோம்னு சொன்னாலும் நாலு பேருக்கும் இருபது ரூபா. ஒரு வாகனத்தை வந்து டாக்ஸியை வந்து வாடகை அமர்த்தினால் சரி நாங்கள் இருபது ரூபாவோட அது சலுகை விலை ப்ரொமோஷன் போட்டான்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு விலை குறைவாக இருக்கும். அப்படியான இதில் வந்து பதினஞ்சு ரூபா வரும், பத்து ரூபா வரும் உங்களுக்கு போ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கின்ற ப்ரொமோஷனை பொறுத்து. இப்படியா இருக்கின்ற பொழுது நிறைய எங்களுடைய தமிழ் சகோதர சகோதரிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊபரோ போல்ட்டோ அல்ல டாக்ஸியோ நீங்கள் வந்து பிடிக்கிறீங்க. எல்லா எல்லாருமே வந்து ஒரு கொமண்டான கொமனான விஷயந்தான். இதில் இந்த வாகனங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எல்லாம் ஞாபகப்படுத்தினா, அது ஒரு சோ அந்த சோழன் கேட்ட விஷயத்தைக்காண்டி நான் தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேர் தெரியாது. அதாவது டாக்ஸி அப்படின்ற பொழுது மேலுக்கு பிளக் போட்டிருப்பாங்க, டாக்ஸி பிளக், அது உங்களுக்கு எல்லாருக்குமே நார்மலாக தெரியும். ஆனால் இந்த ஊபர் போல்ட் வந்து உண்மையான ஒரு டிரைவர் இங்கே படித்து டாக்ஸி கார்டு பதிஞ்சு டாக்ஸி கார்டு எடுத்து போலீஸினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அல்லது நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கிட்ட ஓடுற ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரைவரினுடைய முன்பக்க சீட், அதாவது டிரைவரினுடைய சீட்டுக்கு நேரே உள்ள கண்ணாடி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், டிரைவருக்கு நேரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட டிரைவரினுடைய ஐடென்டி கார்டு வந்து அந்த கண்ணாடியில் இருக்கும். அதே நேரம் ஒரு வட்ட ரவுண்ட் போட்ட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரில் வந்து சிவப்பு கலர் ஸ்டிக்கர், அதில் வந்து கியூஆர் கோட் போட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னுடைய டாக்ஸி கார்டு நம்பர்லேருந்து என்னுடைய வாகன டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே அந்த கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ணினா முழுத்தும் வரும். இப்போ ஒரு போலீஸ் பரிசோதனை வருகின்ற பொழுது போலீஸ் வந்து அதை தான் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணி என்னுடைய சொசைட்டியின் பேர் என்ன, நான் என்ன என் சொசைட்டி எங்கே இருக்கிறது, நான் எந்த அட்ரஸில் இருக்கிறேன், என்னுடைய டாக்ஸி கார்டு நம்பர் டீட்டெயில்ஸ் என்ன, என்னுடைய விசா லைசன்ஸ்லேருந்து எல்லாமே அதில் தெளிவாக இருக்கும். அந்த கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ண ஏன்னு சொன்னால் நாங்கள் போலீஸில் வந்து முழு டாக்குமெண்ட்டும் கொடுத்து தான் அந்த டாக்ஸி கார்டை எடுக்கிறோம். ஏன்னு சொன்னால் அது மட்டும் இல்லாமல் நான் எந்த ஆண்டு படித்தேன், நான் எவ்வளோ என்னுடைய மார்க்ஸ் என்ன, டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த கியூஆர் கோட்டை ஸ்கேன் பண்ணினா முழு டீட்டெயில்ஸும் போலீஸுக்கு வரும். அவங்க அதை அதுக்காண்டி தான் அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஸ்டிக்கரை வந்து அரைவாசியில் ஒட்டி இருப்பினா ஆனால் ஐடி கார்டு இல்லாமல் இருக்கும். அந்த டிரைவர் மாதிரி வந்து நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான டிரைவர்களாக இருந்தால் இல்லை. ஒரு சிலர் அதை ஏன் அந்த ஸ்டிக்கர் அரைவாசியில் ஒட்டி இருக்கிறவே அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். இதை வந்து அலர்ட்டலாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்காண்டி. அந்த அரைவாசியாக ஒட்டியிருக்காருன்னு சொன்னால் ஏர்போர்ட் பகுதிகளில் போகின்ற பொழுது அங்கே வந்து போலீஸ் பதவி ப பரிசோதனை அளவுக்கு அதிகமாக இருக்கும். அல்லது வந்து கார்டு லியோன், கார்டு லிஸ்ட், அதே மாதிரி கார்டி நோட், இப்படி இந்த பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸுன்ற கண்ட்ரோல், துவான் கண்ட்ரோல், அல்லது வந்து இந்த டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களோட கண்ட்ரோல், உசாஃப் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது எங்களுக்கு. அவங்க கண்ட்ரோல் பண்ண வருகின்ற நேரத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டிக்கரை வந்து உரிச்சு போட்டு சும்மா போவாங்க. சொன்னால் அதை அதை வச்சு கொண்டா பிடிப்பாங்க, ஓகே இவங்க வந்து டாக்ஸி ஓடுறாங்க அப்படின்றதுக்காக. இப்படி இருக்கின்ற நேரத்தில் வந்து இந்த ஐடென்டி கார்டும் இந்த ஸ்டிக்கரும் வந்து கட்டாயம் கண்ணாடியில் இருக்குது. நீங்கள் அநேகமாக நூற்றுக்கு தொண்ணூற்றொன்பது வீதம் ஊபரில் வர்ற டிரைவர் மேருக்கு வந்து இது இருக்குது. ஏன்னு சொன்னால் ஊபரில் வர டிரைவர் மேர் வந்து ஒவ்வொரு தடவைகளும் ஏதாவது ஒரு சின்ன அட்ரஸ் வந்து நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு நம்பர் முன்னுக்கு விட்டுட்டோம், ரெண்டு நம்பர் பின்னுக்கு விட்டுட்டோம்னு சொன்னால் ஊபர் என்ன சொல்லுவோம்னு சொன்னால் எங்களை வந்து செல்ஃபி எடுக்க சொல்லும். செல்ஃபி எடுத்தால் தான் அந்த ஆப்ஸ் வந்து வேலை செய்யும். அல்லது கிளியோன்ஸ் வந்து நான் சரியான அட்ரஸில் விடலைன்னு சொல்லி ஊபருக்கு நோட் பண்ணியிருந்தால் ஊபர் என்ன சொல்லணும்னா என்ன ஃபோட்டோ எடுக்க சொல்லும். இப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதை வந்து அவதானமாக வச்சுக்கணும். சரி, இந்த விஷயங்களை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் இது இங்கே தான் மிக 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 கவனமாக இருக்கும். உங்களோட காசை இழக்கின்ற நிலைமை இங்கே வரும். அதாவது வந்து ஒரு ஊபர் டிரைவரோ ஒரு போல்ட் டிரைவரோ ஒரு ஈச் டிரைவரோ அல்லது ஒரு ஃப்ரீ now டிரைவரோ உங்கள்கிட்ட வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுண்ட கஸ்டமராக இருந்தால் நீங்கள் டிரைவர் வீட்டு வாசலுக்கு வருவார். வந்த உடனே டிரைவருடைய டைமர் வந்து வேலை செய்யும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊபர் டிரைவருக்கு வந்து அஞ்சு நிமிஷம் வெயிட்டிங் டைம். அதாவது வந்து முதல் ரெண்டு நிமிஷம் வந்து நார்மல் டைம், அதை விட அங்கே மூன்று நிமிஷம், அந்த மூணு நிமிஷம் அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வேற இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஓட்டத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு போகலாம். அந்த மூணு நிமிஷத்துக்கு, அதாவது அந்த ரெண்டு நிமிஷத்தை தாண்டி வருகின்ற அந்த மூணு நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு காசு சார்ஜ் பண்ணும். பெரிய அமௌண்ட் வராது, ஒரு ஐம்பது சென்டியும் ஒரு ஹீரோக்குள்ளே வரும். இதுதான் நடைமுறை. ஆனால் ஒரு டிரைவர் ஒரு இடத்த வந்து விட்டு அந்த டிரைவர் வந்து உங்களிடம் வந்து சொல்கிறார் இந்த ஓட்டத்தை கேன்சல் பண்ணுங்க, அதாவது அந்த தமிழனை சொன்னார், அந்த கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து யாருமே ஓட்டத்தை கேன்சல் பண்ணாதீங்க.
இல்லை அவர் கேன்சல் பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் டைமர் ஓடும், அவர் ஏதாவது ஒரு காரணம் போட்டு கேன்சல் பண்ணுவார். அதில் என்ன போடுவார்னு சொல்லி சொன்னால் முதலாவது வந்து உங்களை காண இல்லையான்னு சொல்லி போடுவார். அதுக்கு வந்து அந்த அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு அதுக்கப்புறம் டைமர் வந்து சிவப்பில் ஓடணும். முதல் வந்து பச்சையில் ஓடும், முதல் வெள்ளையில் ஓடி பச்சையில் ஓடி சிவப்பில் ஓடும். சிவப்பில் ஓடிக்கலாம் அவர் கேன்சல் பண்ணலாம். அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. அப்படி அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வரையிலேன்னு கேன்சல் பண்ணால் உங்களோட காசு இழப்பு தான் வராது. அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ளே அவர் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கேன்சல் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏழு யூரோ காசு இழப்பீங்க ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில். ஏழு யூரோ மற்ற நாடுகளில் எவ்வளோன்னு தெரியல, லண்டனில் எவ்வளோ, கனடாவில் எவ்வளோ தெரியல, யாராவது இருந்தால் சொல்லுங்கள். ஏழு யூரோ காசை வந்து ஃப்ரான்ஸில் இழப்பீங்க. இது வந்து எல்லாருக்குமே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு ஓட்டத்தை போடுறீங்க, டிரைவர் வந்து வெளி வெளிட் பண்ணிட்டார், டிரைவர் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் காசு இழப்பீங்க. சில நேரங்களில் பை சான்ஸ் வந்து இல்லாமல் போகும். ஆனால் அநேகமாக ஏழு யூரோ போட்லேயும் இதுதான், ஊபர்லேயும் இதுதான், காசு நீங்கள் ஏழு யூரோ இழப்பீங்க. இதை வந்து அவதானமாக இருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ரிசர்வேஷன் போடுறீங்க, ரிசர்வேஷன் போட்டுட்டு அந்த டிரைவர் ரிசர்வேஷன் எடுக்கிறார், உங்கள்கிட்ட வர்றார், நீங்கள் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் அதை கேன்சல் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ரிசர்வேஷனை பொறுத்து அது நீங்கள் பெர்லின்லேயோ அல்லது கம்ஃபர்ட்லேயோ அல்லது என்னத்தில் போடுறீங்களோ அதுக்கேற்ற வகையில் காசு போகும். இல்லை அந்த பெர் ரிசர்வேஷன் போட்டு டிரைவர் வந்து உங்களோட டைம் முடிஞ்சுது நீங்கள் வரலை அப்படின்ற பொறுத்த பட்சத்தில் முழு காசும் வந்து நீங்கள் இப்போ உங்களோட பேங்க் கார்டுலேருந்து வட்டி டிரைவருக்கு கொடுக்கும். இல்லை நீங்கள் ஸ்பேஸ் காசாக கொடுத்துருந்தீங்கன்னாலும் அது டிரைவருக்கு வந்து என்ன சொன்னால் டிரைவர் வந்து ஒரு மணி நேரமாக அதில் காத்துன்னு நீங்கள் வரல அப்படின்ற பட்சத்தில் அவ்வளோ காசு ஊபர் கொடுக்கும், நீங்கள் அந்த காசை பே பண்ணணும். இந்த விஷயம் இருக்குது. இதில் அந்த அண்ணா சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், ஊபர் டிரைவர் வர்றாரு, வந்துட்டு அப்புறமாக நீங்கள் எவ்வளோ காசு பே பண்ணுறீங்க, அவ்வளோ காசா இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது, இது எனக்கு எனக்கு காசு கூட டேக்ஸ் கூட அப்படின்னு சொல்லி இதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட அவர் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து யாருமே ஓட்டத்தை கேன்சல் பண்ணாதீங்க. அவர் வேணுமென்னு சொன்னால் ஏதாவது காரணம் போட்டு கேன்சல் பண்ணட்டும். கேன்சல் பண்ணி சம்டைம் நீங்கள் அந்த இடத்துல நிற்கிறீங்க, அதுக்கான ஆதாரம் எல்லாத்தையும் வந்து கொடுத்து உங்களிடம் அந்த ஏழு ஹீரோ ஊபர் வெட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நீங்கள் அந்த இடத்துல நிற்கிறீங்க, டிரைவர் வந்து போன விஷயத்தை வந்து டிரைவர் காரை ஃபோட்டோ எடுங்க, வந்துட்டு போனாருன்றதை வந்து ஆதாரத்தோட ஃபோட்டோ எடுத்து கொடு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த ஏழு ஹீரோ வந்து ஊபரோ போல்ட்டோ உங்களுக்கு ரிமூவ் பண்ணுவாங்க. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இன்னொரு விஷயம் வந்து எந்த ஒரு டிரைவருமே வருகின்ற பொழுது அவருடைய வாகனம் எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கா எல்லாமே நீங்கள் பார்த்து ஊபருக்கோ போல்ட்டுக்கோ கமெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவரிடம் வந்து அவர் வந்து உங்களோட வந்து சண்டை பிடிக்கிறதுல இருந்து அல்லது வந்து உங்களோட வயலன்ஸ் பண்ணுறதுலேருந்து அல்லது உங்களை வந்து தவறாக பார்க்குறதுல இருந்து, இப்போ பெண்களாக இருந்தால் பெண்களை வந்து உற்று உற்று பார்க்குறாரு ஒருத்தர்னு சொன்னால் நீங்கள் அவர் வயலன்ஸில் அல்லது வந்து அவர் செக்ஸுவல் ரீதியாக நீங்கள் அவர் உங்களை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிரைவருடைய அக்கௌண்ட் வந்து எல்லாமே பிளாக் ஆகும். இந்த விஷயங்கள் வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னால், நிறைய எங்களுடைய தமிழ் பெண்கள் வந்து குறிப்பாக தமிழ் சகோதரர்கள் ஒரு ஊபர்லேயோ அல்லது வந்து இந்த போல்ட்லேயோ வந்து வருவதில்லை. அதுக்கான காரணம் விளங்கலை. இப்போ நான் கூட நிறைய நேரங்களில் வந்து பெண்களினுடைய பேரில் வரும், இவங்க தமிழ் கவிதா அப்படின்னு ஒரு பேரில் வருதுன்னு சொன்னால் ஓகே தமிழ் பிள்ளை வருது அப்படின்னு சொல்லி கொண்டு நான் போன மாதிரி இருந்தால் கிட்ட போய்களை வந்து அவங்க கேன்சல் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் தெரியல. யாராவது எங்கேயாவது ஒருவர் விட்ட தவறு வந்து இன்னொரு எல்லா தமிழ் டிரைவர்களும் அப்படி தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் ஃப்ரான்ஸை பொறுத்தவரை நிறைய தமிழர்கள் இல்லை. விரல் விட்டு எண்ணக்கூடிய தமிழ் சகோதரர்கள்லாம் வந்து இங்கே ஓடுறாங்க. என்ன இப்போ இப்போ வந்து படித்து படித்து வர்றாங்க. இப்போ நாங்கள் ஓடப்பட்ட ஓடுகிற காலத்துலேருந்து இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள் பெரிய கணக்க பேர் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன காரணம் வந்து தமிழர்கள்னு சொன்னால் கேன்சல் பண்ணுறாங்க. இவ்வாறான நேரங்கள் வந்து உங்களுடைய பணங்கள் வரும். ஏதாவது தவறுகள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியலை, இந்த ஊபர் போல்ட் சம்மந்தமாக தெரியலை, ஸோ எங்கேயாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு தமிழ் டிரைவர் வருகிறார் அப்படின்ற பட்சத்தில் அவர்கிட்ட தெளிவாக கேளுங்க, அவர் விளக்கமாக சொல்லுவார். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மற்றது இந்த ஊபர் போல்ட்டில் வந்து ஒரு டிரைவரினுடைய முழு விவரங்களும் அந்த நிறுவனத்திடம் இருக்குது. அவர் வந்து உங்களிடம் இந்த களவெடுத்துட்டு போயிடாது, அல்லது வந்து உங்களிடம் வந்து நீங்கள் ஒரு ஃபோனையோ உங்களோட ஹேண்ட் பேக்கையோ விட்டீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அவர் ஒன்றுமே எடுக்கல, அவர் அப்படியே கொண்டு பேக்கில் கொடுக்கணும், இல்லை உங்களோட கொண்டு வந்துடணும். அப்படி நீங்கள் ஒரு சாமானை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு ஈரோ உங்களிடம் வந்து ஃபெச்சூர் பண்ணுவாங்க. அந்த சாமான் அதோட டெலிஃபோன் எப்பவுமே டெலிஃபோன் நீங்கள் காருக்கு விட்டுட்டீங்க, அவர் உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு டிரைவர் கொண்டு வந்து தரணும் அப்படின்னு சொன்னால் அந்த டெலிஃபோன் உங்களோட கையில் வந்து நீங்கள் ஊபருக்கு உங்களோட டெலிஃபோன் கையில் வந்துட்டேன்னு சொல்லி ஊபருக்கு மெசேஜ் பண்ணின உடனே உங்களுடைய அக்கௌண்ட் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா வட்டி டிரைவருக்கு கொடுப்பாங்க. சொன்னால் அந்த டிரைவர் வந்து உங்களுக்கு கொண்டு வந்ததுக்கான சார்ஜ் பண்ணுவாங்க. முந்தி அப்படி இல்லை, இப்போ வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த விஷயங்களும் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய எங்களுடைய தமிழாக்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் பணம் இழக்கக்கூடாது, பணம் இழக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் ஊபர் போல்ட்டுகளில் நீங்கள் பயணிக்கிறீங்க, நாங்கள் எங்களை கண்ணூடாக காணக்கூடிய தமிழாக்கள். அதே மாதிரி இந்த அராப், அதே மாதிரி இந்த கருவல்கள், ஆப்பிரிக்க இனத்தவர்கள் யாராவது வருகின்ற பட்சத்தில் வந்து அவதானமாக இருங்க. சொன்னால் அதில் அவர்கள் வந்து உண்மையான டிரைவர்கள் நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் போலி டிரைவர் மாதிரி ஓடிட்டு திடீர்னு அவைகளோட போகின்ற பொழுது கொஞ்சம் அவதானமாக இருங்க. இந்த விசேஷங்களுக்கு போகிறீங்க, ஒரு கல்யாண வீடோ ஒரு சாமந்திய வீடோ அல்லது போகின்ற பொழுது நகைகள் அளவுக்கு அதிகமாக அணிந்து அந்த இடத்துல போகாமல் நீங்கள் பேக்கில் வச்சு கொண்டு போயிட்டு அந்த கோலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமாக அல்லது வந்து கோலுக்கு காரை விட்டு இறங்கி எனக்கு ஒரு கரையில் நின்று அதுக்கப்புறமா போட்டுட்டு போகலாம். கார்களை போகின்ற போது அதில் அவதானமாக இருங்க அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இவைகள் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த தமிழண்ணா கண்டதை காய்ச்சதுக்கு அப்புறமா சொன்ன யோசித்த விஷயங்கள், அதனால் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி.